கலைமகள் சபா விவகாரத்துல அதனுடைய தனி அலுவலர் ஆலிவர் பொன்ராஜ் IAS அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. கலைமகள் சபாவுல பணம் கட்டி அதனுடைய தீர்வுக்காக காத்திருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் அவர்களை பற்றிய விவரங்களை இணையத்தில் பதிவு செய்வதற்கு ஏற்ப சில அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தாங்க. அதை நாம் அங்குசத்துல விரிவாகவே பதிவு செய்திருந்தோம். அந்த வீடியோவினுடைய கமெண்ட் பகுதியில பல்வேறு பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் பல்வேறு விதமான சந்தேகங்களையும் விளக்கங்களையும் கேள்விகளையும் எழுப்பியிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா பலருக்கு இதை எப்படி விண்ணப்பிக்கிறது, என்கிட்ட ரசீது இல்ல, என்கிட்ட இந்த விவரம் இல்ல, அது போன்ற பல்வேறு சந்தேகங்களை அதுல எழுப்பியிருக்கிறாங்க. அவர்களுக்காகத்தான் இந்த பதிவு. angusam நேயர்களுக்கு வணக்கம். கலைமகள் சபாவினுடைய தற்போதைய தனி அலுவலர் ஆலிவர் பொன்ராஜ் IAS அவர்கள் அறிவித்திருந்த அடிப்படையில அந்த இணையதளத்துல எப்படி விண்ணப்பிக்கிறது, இதுல யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறது முதல் கேள்வி. கலைமகள் சபாவுல முழுமையாக பணம் கட்டியிருந்தவங்க விண்ணப்பிக்கலாம். ஏன்னா அது நடுவுலே வழக்குல சிக்கிட்டதுனால ஒரு பகுதியளவு பணம் கட்டியவர்களும் விண்ணப்பிக்கலாம். மொத்தத்துல கலைமகள் சபாவுல பதிவு செய்து கலைமகள் சபா உங்களுக்குன்னு சொல்லி ஒரு நிரந்தர உறுப்பினர் எண் வழங்கி இருந்து அந்த எண்ணை வச்சிருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது, கலைமகள் சபாவுல உறுப்பினரா தந்தையோ அல்லது தாயாரோ பணம் கட்டி இருப்பாங்க. தற்போதைய சூழல்ல அவர்கள் ஒருவேளை தவறி இருந்தா இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய வாரிசுதாரர் அப்படிங்கிற அடிப்படையில அந்த கலைமகள் சபா உறுப்பினரினுடைய மகன் அல்லது மகள் யாரேனும் ஒருவர் விண்ணப்பிக்கலாம். அந்த கலைமகள் சபாவினுடைய உறுப்பினருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மகன் அல்லது மகள் இருக்கும் பட்சத்தில் அவர்களில் யாரேனும் ஒருவர் தான் விண்ணப்பிக்க தகுதியுடையவங்க. உதாரணத்துக்கு ஒரு கலைமகள் சபாவினுடைய உறுப்பினருக்கு 4 வாரிசுகள் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அதுல 4 பேர்ல யாராவது ஒருத்தர் தான் அவர் சார்பாக விண்ணப்பிக்க முடியும். அதே நேரத்துல அவருடைய மற்ற சகோதரர்கள் அல்லது சகோதரிகளிடமிருந்து இந்த ஒருத்தரே அவருடைய தந்தைக்கு பதிலாக அல்லது தாய்க்கு பதிலாக அதனுடைய பலன்களை பெறுவதற்கு இவர்தான் தகுதியானவர்ங்கிற அடிப்படையில மற்றவர்கள் இதற்கு எனக்கு ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லிட்டு அவர்கள் கையெழுத்திட்ட ஒரு படிவத்தை பதிவேற்றம் செய்யணும். இதுதான் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய மையமான ஒரு நிபந்தனை. இப்ப இதுல விண்ணப்பிப்பதற்கு என்னென்ன ஆவணங்கள் நமக்கு தேவைப்படும்? ஒண்ணு, ஆதாரோடு இணைக்கப்பட்ட செல்போன் எண். ஏன்னா அந்த செல் எண்ணுக்கு தான் OTP வரும். அந்த செல் நம்பர் உங்களுடைய ஆதாரோட இணைக்கப்பட்டதாக இருக்கணும். ரெண்டாவது, நீங்கள் கலைமகள் சபாவினுடைய உறுப்பினர் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு அடிப்படையான ஏதேனும் ஒரு ஆவணம் உங்கள்கிட்ட இருந்தாகணும். அதாவது நேரடியா நீங்க தான் உறுப்பினர், நீங்களே நேரடியா விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் இது அவசியம். அல்லது இறந்து போன உங்களுடைய தந்தை அல்லது தாயாரினுடைய உரிமைக்காக மகன் அல்லது மகள் நீங்க விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுடைய தாய் அல்லது தந்தையார் செலுத்தி இருந்த அதனுடைய ரசீது உள்ளிட்ட ஏதாவது ஒரு ஆவணம் கட்டாயமாக கேட்கிறாங்க. முக்கியமா கலைமகள் சபாவுல நீங்க உறுப்பினரா சேர்ந்து அவர்கள் உறுப்பினர் எண் வழங்கி இருந்தால் மட்டும்தான் இதுல நீங்க முதல் ஸ்டெப்பையே தாண்ட முடியும், விண்ணப்பிக்க தகுதி பெற்றவராக இருக்க முடியும். அப்ப அந்த உறுப்பினர் எண் எதுல இருக்கும்? நீங்க பணம் கட்டி இருந்ததுக்கான ரசீதுகள்ல அந்த உறுப்பினர் எண் பதிவு செய்யப்பட்டிருக்கலாம். உங்கள்கிட்ட முழுமையான கலைமகள் சபா உறுப்பினருக்கான சான்று இல்லாம கூட இருக்கலாம். வெறுமனே அந்த உறுப்பினர் எண் இருந்தாலே போதும். ஏதாவது ஒரு ரசீது, ஏதாவது ஒரு மாதத்தினுடைய பணம் கட்டியதற்கான ரசீது இருந்தா கூட போதுமானது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, நீங்க கலைமகள் சபாவுடைய உறுப்பினர் தான் அப்படின்னு அவர்கள் வழங்கி இருக்கக்கூடிய உறுப்பினர் அட்டை அது வைத்திருந்தா அதை விண்ணப்பிக்கலாம். மூன்றாவது, பணம் முழுமையாக கட்டி முடித்ததுக்கு பிறகு அவர்கள் வழங்கி இருக்கக்கூடிய சான்று, சர்டிபிகேட், அதை வைத்தும் நீங்க விண்ணப்பிக்கலாம். இது இல்லாம அவர்களுடைய ஒரு நடைமுறையில போஸ்ட் கார்டுல அந்த உறுப்பினருடைய பெயர், அவருடைய உறுப்பினர் எண், அவருடைய அப்பா பெயர், இது போன்ற விவரங்களை போஸ்ட் கார்டுல எழுதி அவங்க வந்து அனுப்பியிருக்காங்க, கொடுத்திருக்கிறாங்க. அது போன்ற ஆதாரம் இருந்தா கூட ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. மொத்தத்துல இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய விஷயம், கலைமகள் சபாவுல நீங்க உறுப்பினர் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவதற்கான உறுப்பினர் எண், அந்த உறுப்பினருடைய பெயர், இந்த ரெண்டு விவரம் கட்டாயமாக இருந்தால் மட்டும்தான் நீங்க இதுல விண்ணப்பிக்க முடியும். சரி, இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னா அடுத்து வாங்க, உங்ககிட்ட யார் விண்ணப்பிக்க போறாங்களோ அவங்களுடைய ஆதார் எண் இணைக்கப்பட்ட தொலைபேசி எண், ரெண்டாவது உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய மின்னஞ்சல் முகவரி, மூன்றாவது உங்களுடைய வங்கி கணக்கு புத்தகம். ஏன்னா அதனுடைய பணத்தை யாருக்கு அனுப்பி வைக்கணுமோ அவர்களுடைய, யார் விண்ணப்பிக்கிறாங்களோ அவர்களுடைய வங்கி கணக்கு பற்றிய விவரம், நான்காவது அவர்களுடைய ஆதார், யார் விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்களோட ஆதார், ஐந்தாவது நீங்க அந்த குறிப்பிட்ட முகவரியில தான் வசிக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான ஏதேனும் ஒரு சான்று, அட்ரஸ் ப்ரூஃப்கான ஒரு சான்று. அது ஓட்டுநர் உரிமமாக இருக்கலாம், வாக்காளர் அடையாள அட்டையாக இருக்கலாம், பாஸ்போர்ட்டாக இருக்கலாம். இந்த மூன்றுல ஏதாவது ஒண்ணுதான் அவங்க கேட்கிறாங்க. இந்த மூன்றுல ஒண்ணு கண்டிப்பா எல்லோரிடம் இருக்கக்கூடிய ஒரு ஆவணம் தான். ஆறாவது, தாய் அல்லது தந்தை அவர்கள் உறுப்பினராக இருந்து அவர்களின் வாரிசுகள் விண்ணப்பிக்கக்கூடிய விவகாரத்துல இறந்து போன உறுப்பினரினுடைய இறப்பு சான்றிதழ், அந்த உறுப்பினரினுடைய வாரிசுகள் அப்படின்னு சொல்லி பெறப்பெற்ற லீகல் ஹேர் சர்டிபிகேட், அது வருவாய்த்துறையிடமிருந்து பெறப்பட்ட வாரிசு சான்று, அந்த சான்றோட உடன் பிறந்தவர்கள் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கும் பட்சத்துல யார் விண்ணப்பிக்கிறாரோ அந்த ஒருவருக்கே விட்டு கொடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மற்ற குடும்ப உறுப்பினர்கள் கையெழுத்து கொடுக்கக்கூடிய அந்த NOC, அந்த NOCக்கான ஃபார்மட் அவர்களுடைய இணையதளத்திலேயே வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதை டவுன்லோட் பண்ணிட்டு அதுல மற்ற உறுப்பினர்களுடைய கையெழுத்தை வாங்கி அப்லோட் பண்ணணும். அடுத்தது யார் விண்ணப்பிக்கிறாங்களோ அவர்களுடைய புகைப்படம், இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு விண்ணப்பிக்கிறதுக்கு தயாராகுங்க. இதுல இரண்டு கட்டமாக தான் பதிவை மேற்கொள்ள முடியும். முதல் கட்டம் kalaimagalsabha.in அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்குள்ளார நுழைந்த உடனேயே முதல் முறையாக ரெஜிஸ்டர் பண்றோம் அப்படிங்கிறதுக்கான ஆப்ஷனை நாம அதுல கிளிக் பண்ணிக்கணும். ஏன்னா நமக்குன்னு யூசர் நேம், பாஸ்வேர்டு இது வரைக்கும் நம்ம வந்து வாங்கல. முதல் முறை இப்பதான் நம்ம வந்து நம்மளை பற்றின விவரங்களை பதிவு செய்ய போறோம். அதை கிளிக் பண்ணோன்னே உறுப்பினருடைய எண் அதை உள்ளிடணும். அடுத்தது உறுப்பினருடைய பெயர், மூன்றாவது உறுப்பினருடைய கணவர், தந்தை, பாதுகாவலர் அவங்களுடைய பெயர், நான்காவதாக ஆதாரோடு இணைக்கப்பட்ட தொலைபேசி எண் மற்றும் உங்களுக்குன்னு பிரத்யேகமாக இருக்கக்கூடிய மின்னஞ்சல் முகவரி. ஏன்னா அந்த தொலைபேசி எண்ணுக்கும் மின்னஞ்சல் முகவரிக்கும் தான் அவர்கள் தொடர்ந்து உங்களோட அந்த கம்யூனிகேஷனை மெயின்டைன் பண்ண போறாங்க. அதனால நீங்க பயன்படுத்தக்கூடிய ஆதாரோட இணைக்கப்பட்ட தொலைபேசி எண் அப்படிங்கிறது அவசியமாகுது. நீங்க ரெகுலரா அதை ஃபாலோ பண்ணக்கூடிய மின்னஞ்சல் முகவரி அவசியமாகுது. இந்த விவரங்களை உள்ளிட்டோன்ன உங்களுடைய செல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஒருவேளை உங்களுக்கு ஓடிபி வரதுல சிக்கல் இருக்குது, பதிவு பண்ணி நெக்ஸ்ட்னு கொடுத்ததுக்கு அப்புறம் ஓடிபி வரல அப்படின்னு சொன்னா உங்களுடைய மொபைல்ல டூ not disturb அப்படிங்கிற ஆப்ஷன் எனேபிள் செய்யப்பட்டிருந்ததுன்னா அதை எடுத்து விட்டுருங்க. ஏன்னா அந்த டிஎன்டி ஆப்ஷன் இருந்தது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஒருவேளை ஓடிபி வராமல் போகலாம். அதனால ஓடிபி வரலன்னா டிஎன்டி உங்களுடைய போன்ல ஆக்டிவ்ல இருக்கான்னு பார்த்துட்டு அதை ஆஃப் பண்ணிட்டு திரும்ப முயற்சி செய்யுங்க, ஓடிபி வந்துடும். அதே போல உங்களுடைய மின்னஞ்சல்லையும் ஓடிபி வரும். மின்னஞ்சல்லையும் ஓடிபி வர்றதுல சிக்கல் இருக்குதுன்னா உங்களுடைய மின்னஞ்சல்ல இன்பாக்ஸ்ல மட்டும் பார்க்காம அதுல இருக்கக்கூடிய ஸ்பாம் ஃபோல்டர்லையும் அந்த மெசேஜ் வந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு முறை ஸ்பாம்ல மெசேஜ் வந்திருக்காங்கிறதையும் வெரிஃபை பண்ணிக்கங்க. இதுதான் முதல் கட்டம். இதை நீங்க முடிச்சிட்டீங்கன்னா சென்னையில தலைமையகத்தில் இருக்கக்கூடிய கலைமகள் சபாவினுடைய அலுவலர்கள் நீங்கள் பதிவேற்றின இந்த ஆரம்ப கட்ட தகவல், அதாவது கலைமகள் சபாவினுடைய உறுப்பினர் எண், அவருடைய பெயர், இவை இரண்டும் அவர்கள் பராமரித்து வைத்திருக்கக்கூடிய உறுப்பினர் பட்டியலோடு பொருந்தி போகுதா அப்படிங்கிறத அவங்க பரிசோதிப்பாங்க. அவங்க வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் உள்ளீடு செய்த கலைமகள் சபாவினுடைய உறுப்பினருடைய பெயரும் அந்த எண்ணும் பொருந்தி போகுது அப்படிங்கிறத அவங்க உறுதிப்படுத்தினதுக்கு பிறகுதான் உங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கும் மின்னஞ்சல் முகவரிக்கும் தற்காலிகமான பாஸ்வேர்ட் அனுப்பி வைக்கப்படும். டெம்பரரி பாஸ்வேர்ட் உங்களுடைய செல்போனுக்கும் மின்னஞ்சல் முகவரிக்கும் அனுப்பி வைத்த பிறகுதான் அடுத்த ஸ்டெப் நீங்க அப்ளை பண்ண முடியும். ஒரே ஸ்டெப்ல இந்த வேலை நிச்சயமாக முடியாது. அந்த வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது உடனே நடக்கலாம், அல்லது ஓரிரு நாள் கழித்து உங்களுக்கு அந்த குறுந்தகவல் வரலாம். அந்த குறுந்தகவல் வந்ததுக்கு பிறகுதான் நீங்க செகண்ட் ஸ்டெப்பை ப்ரொசீட் பண்ண முடியும். சரி, இப்போ உங்களுக்கு அவர்கள் கன்ஃபார்ம் செய்து டெம்பரரி பாஸ்வேர்டு அனுப்பிட்டாங்க, அந்த குறுந்தகவல் வந்துருச்சு அப்படின்னு எடுத்துப்போம். இப்ப ரெண்டாவது ஸ்டெப், திரும்ப kalaimagalsabha.in வெப்சைட்டுக்குள்ள போறீங்க. இப்ப அந்த வெப்சைட்டினுடைய முகப்பிலேயே யூசர் நேம் பாஸ்வேர்டு ரெண்டும் கேட்கும். அந்த இடத்துல நீங்கள் முதல் முறை பதிவு செய்த தொலைபேசி என்ன யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உள்ளிடுங்க. உங்களுடைய அந்த செல் நம்பருக்கு டெம்பரவரி பாஸ்வேர்டு அனுப்பியிருந்தாங்க இல்லையா, அந்த டெம்பரவரி பாஸ்வேர்டை பாஸ்வேர்டுங்கிற பகுதியில உள்ளீடு செய்யுங்க. அதுக்கு கீழே வழக்கம் போல அந்த கேப்சா இருக்கும், கேப்சாவை என்டர் பண்ணிட்டு உள்ள போங்க. இப்ப ஸ்டெப் 3, இப்பதான் உங்களுடைய விண்ணப்பத்தை நீங்க பூர்த்தி செய்யவே முடியும். கலைமகள் சபாவினுடைய தலைமையகத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட அந்த தற்காலிக பாஸ்வேர்டை வைத்து தான் நீங்க உள்ள நுழைஞ்சிருக்கிறீங்க. அதனால முதல் வேலையா உங்களுக்குன்னு நீங்க மட்டுமே இனி உள்ளே நுழைந்து வெளியே வருவதற்கு ஏற்ப புதுசாக நீங்க உங்களுடைய பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நீங்க யூசர் நேம் போட்டு பாஸ்வேர்டு போட்டு தான் உள்ள போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதனால முதல் வேலையா பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க. அதன் பிறகு தொடக்கத்திலேயே செல்ஃப் அப்ளிகேஷன், நாமினி அப்ளிகேஷன் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு காட்டும். கலைமகள் சபாவினுடைய நேரடி உறுப்பினரே நான் தான் பணம் கட்டினேன், நான் உயிரோட இருக்கிறேன், நான் தான் உறுப்பினர், நான் தான் விண்ணப்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னா செல்ஃப் அப்ளிகேஷனை செலக்ட் பண்ணி விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய தொடங்குங்க. இல்ல எங்க அப்பா தான் கலைமகள் சபாவினுடைய உறுப்பினர், அவர் இறந்துட்டாரு, அவருக்கு பதிலாக அவருடைய மகன் நான் விண்ணப்பிக்கிறேன் அப்படிங்கிற விவகாரங்கள்ல நாமினி அப்ளிகேஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு விண்ணப்பத்தை தொடர்ந்து ஃபில் பண்ணுங்க. நீங்க தான் நேரடியான உறுப்பினர் அப்படின்னு சொன்னா உங்களுடைய உறுப்பினருடைய பெயர், முகவரி அந்த விவரங்களை போங்க. ஒருவேளை நீங்க நாமினியா விண்ணப்பிக்க நீங்க உள்ள வரீங்கன்னா நாமினியினுடைய பெயர், நீங்க விண்ணப்பிப்பவருக்கு என்ன உறவு, அப்பாவா அம்மாவா மகனா, அந்த அதுல இருந்து நீங்க வந்து நாமினியினுடைய ரிலேஷன்ஷிப்பை அங்க மென்ஷன் பண்ணுங்க. அடுத்தது உங்களுடைய முகவரி. அதற்கடுத்து உங்களை தொடர்பு கொள்வதற்கான 2 எண்கள். ஒன்று நீங்க பதிவு செய்யப்பட்ட எண்ணை கொடுத்துக்கலாம். ரெண்டாவது ஒருவேளை அந்த எண் தொடர்பு கொள்ள முடியாத பட்சத்தில் அடுத்து மாற்று எண், ஆல்டர்னேட் நம்பரையும் கேட்கிறாங்க. நல்ல விஷயம் தான், ஆல்டர்னேட் எண்ணையும் நீங்க பதிவு விடுங்க. அடுத்து உங்களுடைய முகவரி பற்றின விவரங்கள், பின்கோடு, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே அவங்க கேட்டிருக்கக்கூடிய காலத்துல சரியான முகவரியை உள்ளிடுங்க. அடுத்தது வங்கி கணக்கு விவரம். இதுல கையில உங்கள்கிட்ட பாஸ்புக் இருக்க போது அந்த பாஸ்புக்கை பார்த்து அதிலிருந்து வங்கியினுடைய பெயர், என்ன பிரான்ச், அக்கௌண்ட் டைப் வந்து என்ன, சேவிங்ஸ் அக்கௌண்டா கரண்ட் அக்கௌண்டா, அக்கௌண்ட் ஹோல்டருடைய நேம் என்ன, அக்கௌண்ட் நம்பர் என்ன, IFSC கோடு என்ன, இது எல்லாத்தையும் உள்ளீடு செய்யுங்க. இதற்கு ஆதாரமாக வங்கியினுடைய பாஸ்புக் பக்கத்தினுடைய முகப்பு அல்லது கேன்சல் செய்யப்பட்ட செக்லிஃப், இந்த ரெண்டுல எதையாவது ஒன்ன PNG file ஃபார்மட்டாகவோ, JPEG file ஃபார்மட்டாகவோ, PDF file ஃபார்மட்டாகவோ, இந்த மூன்றுல எந்த ஃபைல் ஃபார்மட்ல இருந்தாலும் ஓகே. அதிகபட்சம் அதனுடைய அளவு 2 MBக்கு மிகாத அளவுல நீங்க இதற்கு சப்போர்ட் டாக்குமெண்டா அப்லோட் பண்ணணும். அடுத்தது உங்களுடைய ஐடென்டி அண்ட் சப்போர்ட் டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிற இடத்துல ஆதார் நம்பரை என்டர் பண்றீங்க, கூடவே உங்களுடைய ஆதாரையும் அதே போல அப்லோட் பண்றீங்க. அடுத்து அட்ரஸ் ப்ரூஃப்கானது ஏற்கனவே சொன்ன மாதிரி driving licence, voter ID, passport, இந்த மூன்றுல ஏதாவது ஒரு ஆவணத்தை அப்லோட் பண்ணுங்க. அடுத்து கலைமகள் சபாவினுடைய உறுப்பினர் தான் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப், எனி ஒன், பணம் கட்டினதுக்கான ரசீதா இருக்கலாம், அவங்க கொடுத்த கார்டா இருக்கலாம், சர்டிபிகேட்டா இருக்கலாம், ஏதாவது ஒண்ண இப்ப நீங்க அப்லோட் பண்ணணும். இந்த அப்லோட் பண்ற விவகாரம் எல்லாத்துலயுமே விதிமுறைங்கிறது பொதுவானதுதான். திரும்ப சொல்றேன், அது PNG file ஃபார்மேட்ல இருக்கலாம், ஜேபக்கா இருக்கலாம், PDF இருக்கலாம். ஆனா எதுவானாலும் 2 MBக்கு கூடுதலா இல்லாத அளவுக்கு அதை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிருங்க. அடுத்தது NOC form. இது ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வாரிசுதாரர்கள் மற்ற குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து, உடன் பிறந்தவர்களிடமிருந்து, தம்பி, தங்கை, அக்கா, அண்ணன் இவங்கள்ட்ட இருந்து கையெழுத்து வாங்கின அந்த ஃபார்மை இங்க டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கு, டவுன்லோட் பண்ணி அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கி அப்லோட் பண்ணணும். அடுத்தது விண்ணப்பிப்பவருடைய போட்டோ. அடுத்த ஸ்டெப், நாமினியா விண்ணப்பிக்கிறவங்க அந்த உறுப்பினருடைய இறப்பு சான்றிதழ் மற்றும் வருவாய்த்துறையிடமிருந்து பெறப்பெற்ற வாரிசு சான்று, இது ரெண்டையும் அப்லோட் பண்ணணும். இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணிட்டு ஓகேன்னு கொடுத்தீங்கன்னா அவையெல்லாம் சமர்ப்பிக்கப்பட்டுரும். அவர்கள் அதை சரிபார்த்து பிறகு உறுதிப்படுத்தி உங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கும் உங்களுடைய மின்னஞ்சல் முகவரிக்கும் தொடர்ந்து அவர்கள் தொடர்பு கொள்வாங்க. இந்த விவகாரம் தொடர்பான கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது நீங்க பதிவு செய்த அந்த தொலைபேசி எண்ணுக்கும் மின்னஞ்சல் முகவரியிலையும் நடைபெறும். அதுவல்லாம பொதுவெளியில அவர்கள் அவ்வப்போது சில அறிவிப்புகளையும் பத்திரிகை செய்தி வாயிலாகவும் வெளியிட வாய்ப்பு இருக்குது. அது போன்ற நேர்வுகள்ல நாமளே தொடர்ந்து angusam யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாங்க பதிவிடுறோம். இந்த கலைமகள் சபா தொடர்பான செய்திகளை தொடர்ந்து நீங்கள் பெற விரும்பினால் இந்த angusam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.